ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். எட்டு நாட்களுக்கான இந்த பலனில் டிசம்பர் இருபத்தி ஏழு முதல் ஜனவரி மூன்று வரை நம்ம பலன்களை பார்க்க இருக்கோம். நம்முடைய லக்னத்திற்கு முதல் நாளான டிசம்பர் இருபத்தி ஏழு வெள்ளிக்கிழமை விசாக நட்சத்திரம், அதாவது துளாராசியில் சந்திரன் குருவினுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. இன்றைய பலன்களை நம்ம வந்து குரு மூலமாகவும் ஐந்தாம் இடத்துல இருக்கிற புதன் மூலமாகவும் நம்ம அனுபவிக்க இருக்கிறோம். அதனால் மூளை உழைப்பு சார்ந்த வேலைகள், உறவுகள் சார்ந்த விஷயம், கலைத்துறை சார்ந்த விஷயங்கள் மற்றும் ஒரு கமிஷன் வகையில் பப்ளிஷிங் பண்ணுறது, செய்தி விளம்பரம், இது சம்மந்தப்பட்ட வகையில் எல்லாத்துலேயுமே நமக்கு நன்மைகள் கொடுக்கும். உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு மத்தியமமாக இருக்கும், ஒன்றும் பாதிக்காது. குரு புதன் பார்வை அப்படிங்கிறது நமக்கு நல்ல பலத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அமைக்கிறது. சுபகாரியங்கள், திருமணம் போன்ற வரன் பார்க்கறது போன்ற சுபகாரியங்களுக்கு நன்மைகளை செய்யும். டிசம்பர் இருபத்தி எட்டு சனிக்கிழமை அனுஷ நட்சத்திரம். விருச்சிக ராசியில் சந்திரன் இருக்கார். நம்முடைய லக்னத்தில் செவ்வாய் பூச நட்சத்திரத்தில் இருக்கார், அதுவும் சனியினுடைய நட்சத்திரம் தான். ஒன்பதாம் இடமான மீன ராசியில் ராகு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கார், அதுவும் சனியினுடைய நட்சத்திரம். இன்றைக்கு இந்த மூன்று கிரகத்தினுடைய வெளி விளைவு பலன்களை நம்ம அனுபவிக்கிறோம். செவ்வாய் மாதிரி இன்றைக்கி நமக்கு சிந்தனைகள், செயல்பாடுகள் இருக்கும். ஐந்தாம் இடத்துல சந்திரன் அப்படின்னா நம்மளுக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு ஒரு விருப்பமெல்லாம் இருக்கும். அந்த மாதிரியான சப்ஜெக்டில் நமக்கு இன்வால்வ் ஆகும். அதாவது என்டர்டெயின்மெண்ட்டு, குழந்தைகள் நலம், கலைகள், இது சார்ந்த ஈடுபாடுகள் இருக்கும். ஒன்பதாம் இடம்ங்கிறது குலதெய்வம், பூர்வ புண்ணியம், பூர்வீகம் சார்ந்த விஷயம் மற்றும் உயர்கல்வி, வெளிநாட்டு தொடர்பு சார்ந்த விஷயங்கள், நமக்கு புதிதாக நம்ம க்ளோஸாக பழகிட்டுருக்கிற நபர்கள், ஸோ இது சார்ந்த விளைவுகள் எல்லாமே இன்றைக்கி நடக்கும். பட் என்ன அப்படின்னா, நம்முடைய லக்னத்துக்கு எட்டில் சனி போயிட்டுருக்கார் இல்லையா, அதனால் சில பேருக்கு சனி திசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு இந்த விளைவுகள்னால் சில சிரமங்கள் ஏற்படும். அப்படி நடக்காதவங்களுக்கு இந்த விளைவுகள்னால் நன்மைகள் ஏற்படும். டிசம்பர் இருபத்தொம்போது ஞாயிற்றுக்கிழமை கேட்டை நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். புதனும் அந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால புதனும் சந்திரனும் சேர்க்கை பலன்களை தருகிறார்கள். அப்போ கலை சார்ந்த ஈடுபாடுகள் நம்முடைய விருப்பத்தை தெரிவிக்கிறது. நம்முடைய குழந்தைகள் மேலே உள்ள ஈடுபாடுகள், கலை திறமைகளை வெளிப்படுத்துறது, இது மாதிரி விஷயங்கள், கமிஷன் வகை தொழில்கள், இது மாதிரி ஆன்மீக சார்ந்த இஷ்ட தெய்வ வழிபாடு, உபாசனை வழிபாடு, இது மாதிரி ஒரு கம்யூனிகேஷன் லைனில் டெவலப் ஆகிறது, ஒரு பிரயாணம் போயிட்டு வர்றது, சின்ன ட்ரிப்பு போயிட்டு வர்றது, இதெல்லாம் இன்றைக்கி நடக்கும், சாதகமாக இருக்கும். டிசம்பர் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை தனுசு ராசிக்கு சந்திரன் போகிறாரு. மூல நட்சத்திரம், கேதுனுடைய நட்சத்திரம். கேது நமக்கு மூணாம் இடத்துல சூரியனை போல் செயல்படுறாரு. சூரியன் வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால இன்றைக்கி வேலையில் சின்ன சின்ன மாற்றங்கள், சின்ன பிரயாணங்கள், அக்கௌண்ட்ஸு சம்மந்தப்பட்டது மற்றும் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது, அரசு வழி துறைகள் சம்மந்தப்பட்டது, ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஈடுபாடுகள், இது எல்லாமே நடக்கும். நம்முடைய வேலை சார்ந்த வகையில் நமக்கு ஒரு மாற்றங்களை இன்றைக்கி எதிர்பார்க்கலாம். அது இன்டர்னல் சேஞ்சஸாக கூட இருக்கும். அதே போல் நம்ம வந்து ஒரு இடம் மாறுறதுக்கு உண்டான அப்ளிகேஷன் போடுறது, ஒரு பத்திரம் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பண்ணுறதுக்கும் இன்றைக்கி முயற்சி பண்ணலாம். டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி செவ்வாய்க்கிழமை பூராடம் நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். நமக்கு தனுசு ராசியில் ஆறாம் இடத்துல சந்திரன் நமக்கு வந்து சுக்கிரனாக செயல்படுறார். சுக்கிரன் வந்து செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலையும் கேதுவனுடைய உபநட்சத்திரத்திலையும் சுக்கிரன் வலுவாக செயல்படுகிறார். அதாவது சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்கு வந்துடுறார். இருந்தாலும் கூட செவ்வாயை போல் செயல்படுறதுனால, செவ்வாய் நமக்கு லக்னத்தில் இருக்கிறதுனால இன்றைக்கி நம்ம ஒரு ஹார்ட் ஒர்க்கு பண்ணி நம்மளுடைய எஃபர்ட்டை எல்லாம் போட்டு முயற்சி பண்ணக்கூடிய ஒரு வேலையில் இரு இறங்குவோம். அதே போல் நமக்கு முன்கோபம் அதிகரிக்கும். செவ்வாயினால் வந்து நம்மளுக்கு சில முன்கோபங்கள் அதிகரிக்கும். அதாவது என்னதான் பூர்வ புண்ணிய கிரகம் அப்படி அப்படின்னா கூட இந்த செவ்வாய் வந்து சனி காம்பினேஷனில் இருக்கார். சுக்கிரன் வந்து செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நமக்கு வீடு கட்டுறது அல்லது உறவினர்கள் சம்மந்தப்பட்டது, இது சார்ந்த இடம் வாங்கிறது, வாகனம் வாங்கிறது, இது சார்ந்த ஒரு ஈடுபாடுகளுக்கு நல்லாயிருக்கும். மறுநாள் ஜனவரி ஒன்று புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உத்திராடம் நட்சத்திரம். முதல் நாளே நைட்டு செவ்வாய்க்கிழமையே பன்னெண்டு மணிக்கு கரெக்டாக உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் சந்திரன் வந்துடுறார். ஆனால் அது வந்து தனுசு ராசி சந்திரன். இப்போ வந்து பகலில் புதன்கிழமை அன்னைக்கு அது வந்து மகர ராசி சந்திரனாக சூரியனுடைய பலன்களை நமக்கு தர்றாரு. சூரியன் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் சந்திரனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கார். அதனால் இன்றைக்கி ஏழாம் இடம் வந்து வலுப்பெறுகிறது. புதிய நண்பர்கள், புதிய பாதையில் பயணிக்கிறது, புதிய ஒப்பந்தங்கள் சார்ந்து பேசுகிறது, உறவுகள் சார்ந்து, கணவன் மனைவி உறவு சார்ந்து பலப்படுறது, சுபகாரியங்கள், ஒரு புதுசாக கோயிலுக்கு போகிறது, வரன் பார்க்குறது, இது மாதிரி வீட்டுக்கு தேவையான சுபகாரியங்களை பற்றி சிந்திக்கிறது, இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கு. வீடு சார்ந்த, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் சார்ந்த பலன்களும் இன்றைக்கி நல்லா நடைபெறும். ஜனவரி ரெண்டாம் தேதி வியாழக்கிழமை திருவோண நட்சத்திரம். சந்திரன் சந்திரனுடைய நட்சத்திரத்திலே போகிறார். பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் குருவும் சந்திரனுடைய இன்னொரு நட்சத்திரமான ரோகிணியில் இருக்கார். அதனால் மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கும். உறவுகள் பலப்படும், சுபகாரியங்களுக்கு நன்றாக இருக்கும். கலைத்தொழில் மற்றும் மூளை உழைப்பு சார்ந்த தொழில்களுக்கு சிறப்பாக இருக்கும். கான்ட்ராக்ட், ஒப்பந்தம், சர்வீஸ் இதெல்லாம் நல்லாயிருக்கும். டிசம்பர் ஜனவரி மூணாம் தேதி வெள்ளிக்கிழமை அவிட்டம் நட்சத்திரம், அதாவது கும்பராசியில் சந்திரன் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் போகக்கூடிய அதே வேளையில் சுக்கிரனும் அங்கே இருக்கார், செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ சுக்கிரனும் சந்திரனும் சேர்க்கை பலனை எட்டாம் இடத்துல தர்றாங்க. இந்த எட்டாம் இடத்துல சந்திரன் அப்படிங்கிறது நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். புது காரியங்கள், புதிய முயற்சிகள், ரிஸ்க் எடுத்து போகிற வேலைகள், நைட்டு ட்ராவல்ஸு, வெளியில் சாப்பிட்றது, இதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஸோ ஜென்ரலாக இந்த நாளில் வந்து தொழில் நல்லாயிருக்கும், உழைப்பு நல்லாயிருக்கும், உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். நம்முடைய சிந்தனைகள் வந்து நல்ல தெளிவாக நம்ம வந்து இன்வால்வ் ஆகி செயல்படுவோம். இப்போ நமக்கு செவ்வாயினுடைய நட்சத்திரம் வந்து சனியினுடைய தொடர்பில் இருக்கிறதுனால, செவ்வாய் கிரகமானது சனியினுடைய தொடர்பில் இருக்கிறதுனால இந்த வாரம் முழுக்கவே நமக்கு செவ்வாய் நட்சத்திரமாகட்டும் சனி நட்சத்திரமாகட்டும் ரெண்டு மூணு நாட்கள் வர்றதுனால இந்த செவ்வாய் சனி தொடர்பு அப்படிங்கிறது வந்து நமக்கு இருக்கக்கூடிய ஒரு ஹெல்த் ரீதியாகவோ அல்லது மைண்ட் செட்டு, அதாவது மனசில் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் ரீதியாகவோ நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை காட்டுது. ஸோ அதை மட்டும் அட்டமச்சனியினுடைய தாக்கத்தில் இந்த குருவினுடைய பவர்னால நம்ம மீட் அவுட் பண்ணிக்கலாம். அந்த நாட்களில் மட்டும் கவனம் செலுத்தினா போதும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயஎம்எஸ். நன்றி, வணக்கம்.